Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஆன்மீக தலைப்புன்னு சொல்லலாம். இது ஒரு ஏஞ்சலோட தலைப்பு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏஞ்சலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க எப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை ஒரு வானதூதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களால் நமக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உதவி செய்ய முடியும். அவங்கள நம்ம எப்படி கூப்பிட்டா நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் சொல்கிற விதத்தில் அவங்கள கூப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் அதை உங்களுக்கு அவங்க செஞ்சு கொடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் இதை மாதிரி யூஸ்ஃபுல்லாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக தெரிய வரும். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏஞ்சலை ஒரு விண் உலகத்தில் இருந்து நமக்கு உதவி பண்ணுற ஒரு தெய்வீக தூதுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஞ்சல் நம்மளை பாதுகாக்கவும் வழிகாட்டவும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளியை கொண்டு வரதுக்கும் இருக்காங்க. நம்ம என்ன மாதிரி உதவி கேட்டாலும் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் நம்ம தான் வந்து நிறையா கேட்கறது கிடையாது. ஏன்னா நம்ம யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒரு சில விஷயத்துக்கு ஒரு சிலவங்க கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது நமக்கு சீக்கிரமாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஏஞ்சலும். இவங்க நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது நம்ம சுற்றி இருக்க எல்லா விஷயத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. சில நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப குழப்பமாக இருக்கும், வழி தெரியாமல் தவிப்போம், மனசில் அமைதி இருக்காது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூழ்நிலைகளில் நம்ம தினமும் வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம வாழ்க்கையை. அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு வர சமயங்களில் இந்த வான தூதவர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க நமக்கு தேவையான உதவியை செய்யறதுக்கு தேவையான நேரத்தில் வராங்க. இவங்க நம்முடைய ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் நம்மளோட மனசு ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்காகவும் நமக்கு வழிகாட்டுறதுக்காகவும் நமக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோவை எல்லார் கண்ணுக்கும் கண்டிப்பாக தெரியாது. யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு அதிர்ஷ்டம் நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆயிரம் சூழ்நிலைகளில் இருக்கலாம். உங்களுக்கு வழி தெரியாமல் இருக்கிற நேரத்தில் இந்த தேவதை உங்களுக்காக, உங்கள் வழி காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குழப்பத்தில் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வழி சீக்கிரமாக கிடைக்க போகுது அப்படின்றது தான் உங்களுக்கு அர்த்தம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மிராக்கிள் நடந்ததோ அதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு ஒளி தேவைப்படுது, நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு உறுதி வேணும், நம்ம வாழ்க்கையில் ஒரு அமைதி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வார்த்தையை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் சொல்லுங்க. ஒரு தியான நிலையில உட்காந்துட்டு சொல்லுங்க. ஏன்னா அப்படி செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில நேர்மறையான சக்தியும் அதிகரிக்கும். நம்மளோட மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த நான் சொல்ல போகிற வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்க. நம்ம நம்மள சிலர் தியானம் செய்யும் போது இந்த வானதூதவர் நம்மளோட மனசுக்குள்ள, அதாவது நம்ம தியான நிலையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்மளை நமக்கு காட்சி கொடுக்கறதுக்காக அவங்க வருவாங்க. அவங்கள நம்பி நம்ம வந்து ஒரு உண்மையாக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இது ஒரு சிலருக்கு ஒளியாக தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு தேவதை போகிற மாதிரி தெரியலாம், ஒரு சிலருக்கு ஒளி தெரியலாம். என்ன இதே மாதிரி நான் ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு தேவதை என் முன்னாடி வந்துட்டு போன மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு இது ஒரு ஒளி மாதிரி, அதாவது நீங்கள் ஒரு தியான நிலையில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, எதையுமே நீங்கள் யோசிக்கலை, அமைதியாக உங்கள் மனசை கட்டுப்படுத்தி எந்த ஒரு இடத்தையுமே யோசிக்காமல் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கும்போது உங்கள் முன்னாடி ஏதோ ஒரு ஒளி வட்டம் தெரியலாம். ஏதோ ஒரு இடத்துல இருந்து திடீர்னு ஒளி வர மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா யாரோ வந்து நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி தோணும், ஒரு ஏஞ்சல் நம்மளை கிராஸ் பண்ணுற மாதிரி தோணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக தோன்றும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இதை மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணி அந்த ஏஞ்சலை கூப்பிட்டு பாருங்க. உங்கள் மனசார நீங்கள் கண்டிப்பாக அதை உணர்வீங்க. நம்பி நீங்கள் பண்ணுறப்போ கண்டிப்பாக அது நடக்கும். இது நம்ம அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னா அதை தரதுக்காக இந்த ஏஞ்சல் வந்து நமக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஏஞ்சலோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Celestial Angel. Celestial Angel. இது இங்கிலீஷில் சொல்லணும்னா Celestial Angel, please guide me with divine light and protect me with your wings. Celestial Angel, please guide me with divine light and protect me with your wings. இதுவே நீங்கள் தமிழில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, விண்ணுலக வானதூதரே, தெய்வீக ஒளியால் என்னை வழிநடத்துங்கள், உங்கள் இறக்கைகளால் என்னை பாதுகாக்குங்கள். மறுபடியும் சொல்கிறேன், விண்ணுலக வானதூதரே, தெய்வீக ஒளியால் என்னை வழிநடத்துங்கள், உங்கள் இறக்கைகளால் என்னை பாதுகாக்குங்கள். அவங்களோட அந்த ஏஞ்சலுக்கெல்லாம் ஒரு விங்ஸ் இருக்கும்ல, ரெக்கை மாதிரி, அதால் என்ன பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏஞ்சலை கூப்பிட்டு உங்களோட தெய்வீக சக்தியாலையும் அந்த ஒளியாலையும் என்னை வழி நடத்துங்க, உங்களோட அந்த ரெக்கையால் என்னை பாதுகாத்துக்கோங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம அந்த தியானம் பண்ணுறப்போ நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல சேஞ்சஸும் நல்ல மாற்றம் கண்டிப்பாக நிகழும். நீங்கள் முழு நம்பிக்கையோட முழு மனசார உங்களுக்கு என்ன மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்றத நினச்சிட்டு இந்த நான் சொன்னேன்ல இந்த வரிகளை தியானம் செய்யும்போது இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஒரு சிலருக்கு அவங்கவுங்க கண்கள் முன்னாடியே தோன்றுவாங்க, ஒரு சிலருக்கு ஒளி மாதிரி தெரியும். இதை நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக அற்புதம் நடக்கும். இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மாற்றத்தை நீங்களுமே வந்து உணர்வீங்க. நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். POSITIVE THERAPY TAMIL சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒளி பரவட்டும். உங்கள் எல்லாரோட லைஃப்லையும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சேஞ்சஸும் ஒரு டிவைன் லைட்டும் வரட்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you guys.